Hello dudes, doctor Suresh Seetharaman, கோயம்புத்தூர்லேருந்து. போன வீடியோவில் இந்த வருஷம் கட் ஆஃப் ரைஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். அந்த ரைஸ் அப்படிங்கிறது பாயிண்ட் ஃபைவ்லேருந்து நாற்பது வரைக்கும் ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனாலும் பயப்பட வேண்டாம், எல்லாருக்கும் நல்ல காலேஜில் நல்ல கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கவுன்சிலிங் நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம். சாய்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு மூணு நாள் டைம் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பதினாலாம் தேதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாய்ஸை நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மூணு நாள் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பதினாலாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது லாக் ஆயிரும். இல்லை அப்படின்னா நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணி கண்டிப்பாக லாக் பண்ணணும். லாக் பண்ணாமல் விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் லாக் நடக்கும். ஆனால் ஒருவேளை சில நேரங்களில் இந்த பதினாலு, பதினஞ்சு, பதினாறாம் தேதி சாயங்காலம் நீங்கள் லாக் பண்ணாமல் விட்டுட்டீங்க, ஆனால் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை வேறு யாருக்கும் எங்கேயோ ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்தால் அந்த ப்ரெஷர் கான்செப்டில் லாஸ்ட் மினிட்ல கூட நீங்கள் போட்ட சாய்ஸை மாற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு சில கல்லூரியை நம்பி நீங்கள் போயிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு சூப்பராக நாங்கள் போட்டு தரோம்னு சொல்லியிருந்திருப்பாங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அவங்க அமிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, இசிஇ. உங்க நீங்கள் ஏன்னா நீங்கள் இசிஇ கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு முன்னாடி அவங்க இசிஇன்னு வச்சிருப்பாங்க. அடுத்த ட்ரிபிள்னு ரெண்டு மூணு சாய்ஸ் கேட்டிருப்பாங்க. அந்த மூணு தான் வச்சு உங்களுக்கு வந்து ஆர்டர் காமிச்சிருப்பாங்க. பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி காலைல பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் அப்படி தான் இருக்கும், சாய்ஸ் ஆர்டர். பதினாலாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே போய் போகும்போது அந்த முடியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சார் ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு, உங்கள் ஓடிபி வந்துருக்கும் சொல்லுங்கள், கரெக்டாக கரெக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி காலேஜ்லேருந்து கூட கூப்பிடலாம், ஏஜென்ட் கூப்பிடலாம், நெட் சென்டர்லேருந்து கூப்பிடலாம், இது யார் வேணாலும் கூப்பிடலாம். அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா நீங்கள் நம்பி அவங்கள சாய்ஸ் ஃபில் பண்ணியிருப்பீங்க. அவங்ககிட்ட இந்த கடைசி மூமெண்ட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர்கிட்ட வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு அவங்ககிட்ட என்ன அடமானம் வச்சாச்சு. இவங்க யாரெல்லாம் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அடமானம் வச்சிங்களோ உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கும். இதையும் நான் தெளிவாக முடிவு பண்ணுறேன். என்னுடைய ஒன்பது வருஷ அனுபவத்தில் இதை நான் பார்த்துருக்கிறேன், அதனால ஓப்பனாக நம்ம சொல்கிறோம். அப்போ பதினாலாம் தேதி சாயங்காலம் என்ன நடக்கும், திடீர்னு கால் பண்ணி ஒரு ஓடிபி சின்ன கரெக்ஷன் சொல்லுவாங்க. கல்லூரியிலேயே இது நடக்குதுங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் இசிஇ கேட்டிருப்பீங்க, ட்ரிபிள் இ கேட்டிருப்பீங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியும் நம்ம கல்லூரியில் இந்த இடத்துல இசிஇ விழும், இந்த இடத்துல ட்ரிபிள் இ விழுங்கிறது அவங்க அனுபவத்தில் அவங்க பார்த்துருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கடைசி நேரத்தில் உங்களுக்கு தூக்கி ஃபர்ஸ்ட் ஆர்டர் மெக்கானிக்கல் வச்சிருப்பாங்க. மெக்கானிக்கல் நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீங்க, ஆனால் நீங்கள் அதை பார்க்க போகிறதில்ல, சாய்ஸ் அவங்க லாக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. மறுநாள் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறா பதினாறாம் தேதி பதினேழு காலையில் என்ன நடக்கும், உங்கள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்திருக்கும். வந்தோடனே என்ன இருக்கு, சார் உங்களுக்கு மெக்கானிக்கல் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கும். இல்லையே நமக்கு எப்படி எப்படி மெக்கானிக்கல் கிடைக்கும்? ஏன்னா என்கிட்ட ஒரு பேரண்ட் பேசுனேன், நான் சப் சப்ஜெக்டில் போடவே இல்லை சார், ஆனால் எனக்கு அது வந்திருக்கு. இது எங்கே நடந்திருக்குன்னா அவருக்கு தெரியாமல் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மையை தவிர போடாமையே அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கம்ப்யூட்டராக தானாக ஒரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்து உங்களுக்கு அலாட் பண்ணவே பண்ணாது.
ஸோ இந்த பாயிண்ட்ல நீங்கள் அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ சாய்ஸ் ஃபில்லிங்கில் இந்த மூணு நாளில் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினாலாம் தேதி ஃபஸ்ட்டே நான் சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டேன், சூப்பர் காலேஜ் கிடைச்சிரும் சார், லாஸ்ட் டேட்டில் போனால் சரியான காலேஜ் கிடைக்காதா இப்படி டவுட் கேட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு போட்டாலும் சரி லாஸ்ட்டு போட்டாலும் சரி, அந்த பதினாலாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து பதினாலாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் முப்பதாயிரம் பேர் நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த முப்பதாயிரம் பேர் உள் வாங்கிக்கிட்டு கம்ப்யூட்டரு நைட்டு ஃபுல்லாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அதை யோசித்து உங்களுடைய அந்த ரேங்கிங் அடிப்படையில் தான் உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைக்கும். இந்த ரேங்கிங் அடிப்படையிலையும் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நிறைய பேர் கேட்கறது கம்யூனிட்டி ரேங்கிங்கை தான் நிறைய பேர் சொல்றீங்க. இந்த கம்யூனிட்டி ரேங்கிங்கை பார்க்கவே கூடாது. ஜென்ரல் ரேங்கிங் ஜிஆர் அப்படின்னு தான் இருக்கும். ஜென்ரல் ரேங்கிங்கிறதா பார்க்கணும். கவுன்சிலிங் நடக்கிறது, கம்ப்யூட்டரில் அலாட்மெண்ட் நடக்கிறது ஜென்ரல் ரேங்கிங் அடிப்படையில் தான் நடக்கும். ஜென்ரல் ரேங்கிங் அடிப்படையில் தான் நடக்குங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அப்புறம் ஏன் சார் கம்யூனிட்டி ரேங்க் நிறைய பேர் கேட்குறீங்க? என்னுடைய கம்யூனிட்டியில் ஏன் கூட எத்தனை பேர் போட்டி போடுறான் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்குமே தவிர, ஒவ்வொரு இதுலையும் எவ்வளோ அலாட்மெண்ட் இருக்குங்கிறத இந்த சீட் மேட்ரிக்ஸ் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பாக இருக்குமே தவிர, கவுன்சிலிங் ப்ரொசீஜர் ஜென்ரல் ரேங்கிங்கை பேஸ் பண்ணி தான் நடக்கும். ஓகே, இந்த point first three days choice fill பண்ணிட்டீங்களா? சாய்ஸ் ஃபில் பண்ணி பதினேழாம் தேதி காலையில் என்ன வரும்? ஒரு Tentative Order வரும். இந்த Tentative Order வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ரொம்ப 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 முக்கியமாக கவனமாக செய்ய வேண்டிய வேலைகள் தான் இது. இதை செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் அழகாக சாய்ஸ் ஃபில் பண்ணியிருந்தாலும் நல்ல காலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், இந்த அஞ்சு ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தவறு பண்ணிட்டீங்கன்னா கவுன்சிலிங்கில் நீங்கள் போட்ட காலேஜில் போய் ஜாயின் பண்ண முடியாது, முடியாது, முடியாது. சரி, அது என்ன சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். First point accept and join. அதாவது உங்களுக்கு பதினேழாம் தேதி வந்து ஆர்டர் காலையில் வருது, டென்டேட்டிவ் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்டரை பார்க்குறீங்க, நீங்கள் போட்ட ஆர்டரில் ஏதோ ஒரு கல்லூரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஎஸ்ஜி கல்லூரியில் நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டீங்க, இசிஇ போட்டிருக்கீங்க, இசிஏ கிடச்சிருச்சு, அப்பா புளியாரப்பா அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிட்டு அந்த காலேஜில் எனக்கு கிடச்சுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த அக்செப்ட் அக்செப்ட் அண்ட் ஜாயின் எதுவுமே பண்ணாமல் விட்டு கிடச்சிருச்சுன்னு விட்டுருவீங்க. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க விட்டுருக்காங்க, அதனால சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணணும், அக்செப்ட் அண்ட் ஜாயின் அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான ஆறு காலம், அஞ்சு காலம் ரொம்ப முக்கியம், ஆறாவது காலம் சில கேஸ்ல இருக்கும், சில கேஸ்ல இருக்காது. அக்செப்ட் அண்ட் ஜாயினுங்கிறத நீங்க கண்டிப்பா செலக்ட் பண்ணிட்டு லாக் பண்ணணும். உங்களுடைய அக்செப்டன்ஸை நீங்க கொடுக்கணும், உங்களுடைய கன்சர்னை நீங்க கொடுக்கணும், உங்களுடைய விருப்பத்தை நீங்க தெரிவிக்கணும். ஒரு கல்லூரி வந்து அலாட் ஆயிருக்கு, அந்த கல்லூரி நான் எடுத்துக்கிறேன்னா, அந்த கல்லூரி நான் படிக்க போறேன்னா, எனக்கு அது விருப்பம் இல்லையா, கவுன்சிலிங் நான் வரலையா, இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. So first accept and join, இது வந்து கூடுமான வரைக்கும் எல்லா மாணவர்களும் இந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின்ங்கிறத டிக் பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை அது பிடிக்கல சார் அப்படின்னா ரெண்டாவது அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். கொடுத்த கல்லூரி எனக்கு வந்து சாய்ஸ்ல இப்போ வந்து ஆர்டர் கொடுத்த கல்லூரிகளில் நான் சேர்ந்து கொள்கிறேன், இருந்தாலும் இதுக்கு மேலே நல்ல கல்லூரி இருந்தால் கொடுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து கால லிஸ்ட்டு போட்டிருக்கீங்க. இந்த பத்தாவது லிஸ்ட்டில் சில நேரங்களில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டே கிடைச்சிரும், சில நேரங்களில் பத்தாவது லிஸ்ட்டு கிடைக்கும். இந்த பத்தாவது கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பத்தாவது கிடைச்சிருக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன், இருந்தாலும் இதுக்கு மேலே ஒம்பது போட்டிருக்கனே, அந்த ஒம்போதுல கிடைச்சா பரவாயில்லையேன்னு நம்ம மனசு யோசிக்கும். அந்த நேரத்தில் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கறது நல்லது. அப்போ நீங்கள் மேலே போட்டிருக்க ஒம்பது அந்த சாய்ஸும் நல்ல சாய்ஸாக இருந்து அங்கே மூவ் ஆகிறதுக்கு விருப்பம் இருந்தால் இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கலாம். இது ரெண்டாவது. ஸோ இதுவுமே ஓரளவுக்கு நல்லது தான். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நம்ம தாராளமாக எல்லாரும் தேர்ந்தெடுக்கலாம். மூணாவது ஒன்று இருக்கு பாருங்க, டிக்ளைன் அண்ட் அப்வர்ட் அப்படின்னு. இது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா கிடைத்த கல்லூரியை நம்ம ஏற்றுக்கணும் முதல்ல. அது வந்து கிடைச்ச கல்லூரியை நான் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது அங்கே டிக்ளைன் வேண்டாம். மேலே இருக்கிறது கொடுத்தா, இப்போ எனக்கு பத்து அலாட்மெண்ட்டில் நான் பத்து போட்டிருக்கேன், எனக்கு பத்தாவது கிடைச்சிருச்சு, பத்தாவது கிடைச்சிருக்கிறத எடுத்துக்கிட்டு அப்போர்டு கொடுக்கறது நல்லது. அது ரெண்டாவது பாயிண்ட். பத்தாவது கிடைச்சா எனக்கு வேண்டாம், நான் தப்பாக போட்டேன், தெரியாமல் போட்டேன், மேலே இருக்கிற ஒம்பது தான் வேணும்னு கேட்கறது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வந்த வாய்ப்பை விடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், டிக்ளைன் அண்ட் அப்போர்டை யோசிச்சு தான் கொடுக்கணும். சில நேரங்களில் அப்போர்டில் இருந்தால் கிடைச்சிரும், சில நேரங்கள் டிக்ளைன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல காலேஜ் கிடைச்சோம், அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர கட்டாயம் இருக்கும். ஸோ நான் இந்த மூணாவது பாயிண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. கூடுமானவருக்கு ரெண்டாவது பாயிண்ட் எடுக்கிறது நல்லதுங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா decline and move to the next round. இதுவும் தவறு. சில நேரங்களில் தவறான ஒரு முடிதல் முடிவில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இந்த கல்லூரி சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது வேற ஒருத்தருடைய ப்ரெஷர்னால, இப்போ யாராவது உங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்கிற பாயிண்ட்ல தப்பு தப்பாக கூட உங்களுக்கு சாய்ஸ் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கலாம் அவங்களுடைய சுய லாபத்துக்காக. நீங்கள் தெரியாமல் போட்டிருப்பீங்க. இல்லைன்னா ஒரு காலேஜுக்கு நீங்கள் போட்டதுக்கப்புறம் அது பிடிக்காம உங்களுக்கு வந்திருக்கும். இந்த கண்டிஷனில் decline and move to next round அப்படிங்கிறத கொடுக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் உண்மையிலே வந்த காலேஜ் தெரியாமல் நல்ல மார்க் எடுத்தவனுக்கு சுமாரான காலேஜில் போய் மாட்டிக்கிட்டீங்க, தப்பான ஒரு காலேஜில் போட்டுட்டாங்க, வழி நடத்திட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அதை பண்ணலாம். ஆனாலும் உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு முப்பதாயிரம் பேருக்கு சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இதில் ஒரு கேள்வி கேட்பாங்க எல்லாருமே, சார் டிக்ளைன் பண்ணி நான் அடுத்த ரவுண்டு வந்துட்டா நான் வந்து நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன், எனக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் கொடுப்பாங்களேன்னா எஸ், செகண்ட் ரவுண்டில் போகும்பொழுது முதல் ஆப்ஷன் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டில் வரவங்களுக்கே கொடுப்பாங்க. ஸோ அந்த பாயிண்ட் முக்கியம். அஞ்சாவது என்ன அப்படின்னா டிக்ளைன் அண்ட் குவிட். இது ரொம்ப ரொம்ப தவறு. நீங்கள் வந்து எனக்கு போட்ட ஆர்டர் எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு வேண்டாம் சாமி, எனக்கு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் விட்டால் நான் வெளியில் போகிறேன், நான் என்னமோ பண்ணி பொழைச்சிக்கிறேன், ஏற்கனவே நான் மேனேஜ்மெண்ட் சீட் வாங்கிட்டேன், ஏற்கனவே நான் வி எயிட்டில் வாங்கிட்டேன், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து போட்டு சும்மா வச்சிருப்பாங்க, எல்லாருமே எடுப்பாங்கன்னா டிக்ளைன் பண்ணிட்டு குட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆர்டர் கையில் வாங்கிட்டு டிக்ளைன் பண்ணுவாங்க. சில பேர் ஆர்டரை வாங்கிக்கிட்டு காலேஜில் போய் ஜாயின் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறோம் வேகன்சி நிறையா வருது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்.
அடுத்து வந்து லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னா upward and move to the next round. இந்த கேஸ் வந்து எல்லாருக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகாது. இது யாருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த ஆறாவது பாயிண்ட் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பத்து இருபது சாய்ஸ் போட்டீங்க, இருபது சாய்ஸுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா சில நேரம் நடக்கும். நீங்கள் போட்ட இருபது சாய்ஸுமே மொக்கையாக போட்டிருக்கலாம், ஒன்றும் தெரியாமல் போட்டிருக்கலாம், தவறான வழிகாட்டத்தில் போட்டிருக்கலாம், இல்லை லிமிடெட். சில பேர் ரொம்ப அறிவுஜீவி மாதிரி எனக்கு கன் ஷட்டை கிடைக்குப்பா, நான் அஞ்சு தான் சாய்ஸ் போடுவேன் அப்படின்லாம் போட்டு அந்த சாய்ஸ் வந்து அஞ்சுல போட்டு எதுவுமே கிடைக்காம வெளில போனவங்களும் இருக்காங்க. இரநூத்தம்பது சாய்ஸ் போட்டு கிடைக்காம போனவங்களும் இருக்காங்க. அந்த இரநூத்தம்பது சாய்ஸுமே தவறான சாய்ஸாக இருந்துச்சுன்னா சில நேரங்களில் இப்படி நடக்கும். அப்போது இதில் தான் சொல்கிறேன், சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக போடணும். அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா nine five double zero six eight triple zero four number கூப்பிடுங்க. இல்லைன்னா கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக கைட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இந்த கவுன்சிலிங்கில் முக்கியமான முக்கியமான பாயிண்ட். இதில் இந்த ஆறில் அஞ்சில் நம்ம எதையாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு லாக் பண்ணியே ஆகணும், இது கட்டாயம். இந்த ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு அதிமேதவத்தனமாக இருந்தீங்கன்னா தப்பாக போயிடும், கவுன்சிலிங் விட்டு வெளியில் போயிடுவீங்க. ஸோ இதில் எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணி தான் ஆகணும். செலக்ட் பண்ணி லாக் பண்ணணும். லாக் பண்ணால் தான் உங்களுக்கு சீட் கன்ஃபர்மேஷனாக கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லை அப்வர்டு மூவ்மெண்ட் கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லை அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் மூணு நாள் நடக்கும், டூ டேஸ் கன்ஃபர்மேஷன். இந்த ஆறு பாயிண்ட்ல ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் டைம் தர்றாங்க. இந்த ரெண்டு நாள் நல்லா யோசிச்சு கரெக்டாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்து நம்ம லாக் பண்ணியே ஆகணும். அடுத்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் அஞ்சாவது நாள் முடிச்சோடனே ஆறாவது நாள் காலையில் உங்களுக்கு என்ன வரும்னா, இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது புதுசாக ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு ஆர்டராக உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஆர்டர் தான் நீங்கள் ஒரு காலேஜில் போய் சேர்றதுக்கான ஆர்டர். அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு அந்த கல்லூரிக்கு நீங்கள் போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. சில நேரங்களில் என்ன நடந்துரும் அப்படின்னா, இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறத வாங்கிட்டு டிஎஃப்சி சென்டருக்கும் போகலாம். யார் போகணும் அப்படின்னா, அக்செப்ட் அண்ட் அப்வேர்டுன்னு கொடுத்தவங்கலாம் அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எடுத்துக்கிட்டு டிஎஃப்சி சென்டருக்கு போயிடணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களாம் அந்த கல்லூரியில் போய் டைரெக்டாக பணத்தை கட்டி நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கணும். இதுக்கு எவ்வளோ நாள் டைம் தராங்கன்னா அஞ்சு நாள் தராங்க. அதாவது ஆர்டர் வந்த டேட்லேருந்து அஞ்சு நாள் தராங்க. சார் அஞ்சு நாள் தானா அப்படின்னா கண்டிப்பாக அந்த அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் கல்லூரிக்கோ அல்லது டிஎஃப்சி சென்டருக்கோ போய் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். இங்கே நல்ல நாள்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கக்கூடாது, போய் ஜாயின் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு பணம் கட்ட முடியல ஏதாவது பிரச்சனைனா அந்த கல்லூரியில் நிர்வாகத்தில் பேசிக்கிங்க. டிஎஃப்சி சென்டருக்கு போகிறவங்க கட்டாயமாக நீங்கள் பைசா முதல் பட்டதாரியாக இருந்தால் பணம் தேவையில்லை, ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இருந்தால் பணம் தேவையில்லை. மற்ற எல்லாருமே டிஎஃப் சென்டருக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பணம் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குது. கல்லூரிக்கு போனாலும் அவங்க சொல்கிற அமௌண்ட்டை கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ப்ரொசீஜர் வந்து முடியுது. ஸோ இதுதான் கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேரண்ட்ஸ் தெளிவாக தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுறாங்க, தவறான வழிகாலத்துக்கு உட்படுத்தப்படுறாங்க. ஸோ இது ஒரு விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட வர. Bye bye, see you.